வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக நான் கனடாவினுடைய அதிவேக நெடுஞ்சாலையை இரவு மாலை மங்கி இரவு தொடங்குகின்ற நேரத்திலே எவ்வளவு பரபரப்பாக இயங்குகின்றது என்பதை உங்களுக்கு காட்டுவதற்காக எடுத்திருக்கின்றேன். வெளிநாடுகளில் வசிக்கின்ற எங்களுடைய உறவுகள் பார்ப்பதற்கு ஏதுவாக இருக்கும். பல அடுக்கு தட்டுக்களில் பல லேன்ஸ் இருக்கின்றது. பாருங்கள், கனடாவினுடைய அதிவேக நெடுஞ்சாலைகள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்று. பார ஊர்திகள் தொடக்கம் பல வாகனங்களுடைய தொடரணியாகத்தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் டிராஃபிக் குறைஞ்ச நேரம். டிராஃபிக்கான நேரத்தில் நீங்கள் இதுக்கால போகவே முடியாது. ஆனால் இவ்வளவு இந்த வேகம் உங்களுக்கு குறைவாக தெரியலாம், ஆனால் பயங்கர வேகத்தில் போய் கொண்டிருக்குது. இது கனடாவினுடைய அதிவேக நெடுஞ்சாலைகள் என்பது உலகத்திலேயே அதிக நீளமாகவும் அதிக பரபரப்பாகவும் இயங்குகின்ற ஒரு நெடுஞ்சாலைகளில் ஒன்று கனடாவினுடைய நெடுஞ்சாலைகள். ஐரோப்பிய நெடுஞ்சாலைகளும் மிகவும் பரபரப்பாகவும் அதிக வேகத்துடன் செல்லக்கூடிய நெடுஞ்சாலைகளாகவும் அமைகின்றன. ஜெர்மனியில் கூட விசிட் பண்ணி பார்த்துருந்தேன். அங்கே மேக்சிமம் 350க்கு மேலே கூட ஓடக்கூடிய பெருந்தெருக்கள் இருக்கின்றன. ஆனால் இங்கே அப்படி அல்ல, அந்தளவு வேகத்தில் ஓட முடியாது. ஆகவே இந்த அதிவேக நெடுஞ்சாலைகள் இரவு நேரங்களில் எவ்வாறு இயங்குகின்றன என்பதை உங்களுக்கு நான் காட்டுவதற்காகத்தான் எடுத்திருக்கின்றேன். இது ஒரு மாலை மங்குகின்ற நேரம், வார இறுதி நாள். அதாவது நான் இதை எடுத்தது வந்து சனிக்கிழமை. ஆனால் கிழமை நாட்களில் பார்த்தால் இங்கே பல ஆயிரக்கணக்கான வாகனங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். ஏனென்றால் கிழமை நாட்களில் வேலை நாட்கள். இன்றைக்கு கொஞ்சம் வார இறுதி நாளில் குறைவாக இருக்குது. அதுக்காக நீங்கள் இவ்வளவுதான் வாகனம் என்று எண்ணிவிடக்கூடாது. மீண்டும் ஒரு பதிவூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.